ரெண்டாவது பாகம் போய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் பாகத்தில் நடித்த சில நடிகர்கள் வந்து இறந்துருவாங்க. அமானுஷ்ய படங்கள் எடுக்கும்போது கேட்டால் அந்த இயக்குனர் ஏதாவது ஆயிடுவார், இல்லை அவருக்கு ஏதாவது இடைஞ்சல் ஆகிடும், இல்லை தயாரிப்பாளர் இறந்துருவார். ஏற்கனவே இந்த படம் வந்து பெரிய அளவில் விளம்பரமே இல்லாமல் பெரிய அளவில் ஹிட் ஆயிடுச்சு. ஒரு விளம்பரத்துக்காக இதை பண்ணுறாங்களான்னா நிச்சயமா இல்லை, ஏன்னா உயிர் போயிருக்கு. இந்த படம் எடுக்கும்போது சிலர் வந்து பின்பற்றக்கூடிய விஷயங்கள் வந்து சரியாக ஏதாவது பண்ணாமல் விட்டாங்களோ அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு cheguevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா காந்தாரா திரைப்படம் அப்படின்றது மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை வச்சு ஒரு சர்ச்சை, அதாவது Kantara 2 திரைப்படத்துல வந்து நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு, படப்பிடிப்பே வந்து எடுக்க முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இணையதளங்களை நம்மளால பார்க்க முடியுது. அது எந்த மாதிரியான அசம்பாவிதங்கள், என்ன நடக்குது? Kantara 2 திரைப்படம் எடுக்க முடியாத சூழலா, அப்படி என்ன இருக்கு?
அதாவது Kantara 2ன்றதை விட என்ன காந்தாரா படம் வந்திருக்கு, இது வந்து 2ன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் சாப்டர் 1ன்ற பேர் எடுக்கிறாங்க. காந்தாரா சாப்டர் 1ன்னா காந்தாரா படத்தில் உங்களுக்கு தெரியும், படம் Rishab Shetty வந்து அதை வந்து ஒரு கேரக்டர் நடிக்கிறாரு. அந்த கேரக்டர் கடைசியாக முடியும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா காட்டுக்குள்ளே சாமியாகி போயிடுற மாதிரி காட்டுறாங்க. இதுதான் கடைசி. அவனுடைய மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி காட்டுறாங்க. இதுதான் அந்த படம். ஆரம்பத்தில் ஒரு வில்லேஜில் இருக்கிற ஒரு விட்டேத்தியாக இருக்கிற மாதிரி ஒரு போக்கிரித்தனமான ஒரு மனிதராக தான் காட்டுறாங்க ரிஷப் ஷெட்டியை. கடைசியாக முடியும் போது அவர் சாமியாகி போயிடுற மாதிரி காட்டுறாங்க. இதுதான் இருக்கும். ஆனால் இந்த பார்ட்டுக்கு முன்னாடி இல்லைன்னா இன்னும் ஒரு படி மேலே சொன்னால் காந்தாரா படத்தில் முதல் காட்சியேன்னு கேட்டினா ஒரு ராஜா நிம்மதி இல்லாமல் தவிக்கிற மாதிரியும் நிம்மதி தேடி அந்த கிராம மக்கள்கிட்ட போய் அவர் சாமியை வந்து கேட்டு வாங்குறாரு. கல் வடிவத்தில் இருக்கிற சாமியை அதை கொண்டு போய் அவர் வந்து அரண்மனைக்கு கொண்டு போயிடுறாரு. இவங்களுக்கு வந்து பாதி நாட்டை வந்து தானமாக கொடுக்குறாரு அப்படின்னு தான் கதை சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ராஜாவுக்கு முன்னாடி என்ன நடக்குது, அந்த காந்தாரா 1ல காட்டின படத்துக்கு பின்னாடி என்னன்னு காட்டல, அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்றத முன்பகுதியே வந்து படமாக எடுக்கிறாங்க. அதான் காந்தாரா சாப்டர் 1ன்னு தான் பேர் வச்சிருக்காங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா காந்தாரா படத்தில் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா முதல்ல அந்த கதை வந்து கேட்டிங்கன்னா இரண்டு சாமிகளை வச்சு, குளிகான்னு ஒரு சாமி, பஞ்சுருளின்னு ஒரு சாமி. குளிகான்ற சாமி வந்து ஒரு கேட்டினா அந்த மக்கள் எந்த மக்கள் கேட்டிங்கன்னா கர்நாடகாவில் துளுநாடுன்னு சொல்லுவாங்க குறிப்பிட்ட பகுதியை. அது வந்து கேட்டினா தென்பகுதியில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த பகுதியில் தான் அந்த துளு நாடுனே இருக்குது. குறிப்பிட்ட இரண்டு ஸ்டேட், அதாவது 2 டிஸ்ட்ரிக்ட், அதாவது கர்நாடகாவில் 2 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அதுதான் துளுநாடுன்னு சொல்லுவாங்க. அது தென்பகுதி, கர்நாடகாவில் தென்பகுதி, பெங்களூர் சொல்கிறாங்கல்ல, அந்த பெங்களூர் தாண்டி அதை உடுப்பின்ற மாவட்டம், அப்புறம் வந்து தட்சிண கர்நாடகான்ற 2 மாவட்டங்கள் தான் அந்த துளுநாடுன்னே சொல்லுவாங்க அந்த பகுதியை. அந்த மக்கள் வந்து குலசாமியாக வச்சுருக்காங்க. எப்படி நம்ம ஊரில் சுடலமட சாமி, கருப்பண்ண சாமி, இப்படி சாமிகள் இருக்காங்க, இந்த குலசாமிகள், பச்சையம்மன், இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அந்த சாமிக்கு ஒரு புராணம் இருக்குது. அந்த புராணத்தை அடிப்படையாக வச்சு தான் அந்த வணங்குற அந்த வழிமுறை, வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருக்குது. அப்படி தான் வந்து அந்த பஞ்சுருளின்ற சாமி இருக்கு. அந்த பஞ்சுருளின்றதே எலி வடிவத்துலன்னு சொல்லுவாங்களா, எதுக்காகனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. 5 எலிக்கள் ஒன்றா இருந்த மாதிரியும், அதில் ஒரு எலி மட்டும் பிரிஞ்சு போன மாதிரியும், வழி மாறி போன அந்த எலியை வந்து பார்வதி அம்மன் எடுத்து வளர்த்தா மாதிரியும், ஆனால் அந்த எலி என்னன்னு கேட்டிங்கன்னா கைலாசத்தில் இருக்கிற அத்தனை திரவியங்களையும் தானியங்களையும் அது சாப்பிட்ற மாதிரியும், அதனால் கோபமாக கொண்ட வந்து சிவன் வந்து அந்த எலியை வதம் செய்ய போன மாதிரியும், அதை தடுத்து நிறுத்தி மீண்டும் அதை வந்து பூலோகத்துக்கு 2 பேருமே சேர்ந்து அதை பூலோகத்துக்கு அனுப்பி வச்சு, நீ அந்த மக்களுக்கு வந்து நீ நன்மை செய்யக்கூடிய ஒரு தேவதையாக நீ இருந்துக்க அப்படின்னு சொல்லி அனுப்புன மாதிரியும் இப்படி தான் கதை சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்தை வந்து முதல் பகுதியை வந்து சாப்டர் 1 எடுக்கும்போது சில மரணங்கள் நடக்குது. இப்போ வழக்கமாகவே வந்து இப்போ 2 வருஷம் 3 வருஷத்தில் ஒரு படம் எடுக்கும்போது ரெண்டாவது பாகம் போய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் பாகத்தில் நடித்த சில நடிகர்கள் வந்து இறந்துருவாங்க. இயற்கையாக நடக்கும் அது. தற்செயலாக வந்து ஏதாவது ஒரு வயது மூப்பில் கூட சில பேர் இறந்துருவாங்க, இல்லை நோய் வாய்ப்பட்டு கூட இறந்துருவாங்க. ரெண்டாவது சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போடுவான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு கண்டோலன்ஸ் போடுவாங்க, இரங்கல் செய்தி போடுவாங்க. வந்து டைட்டில் கார்டு, இறைவனடி சேர்ந்தார் வந்து அப்படின்னு சொல்லி 2 ஒரு போட்டோ. அது மாதிரி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கர்நாடகாவில் ஒரு படம் டப்பிங் பண்ணாங்கல்ல, ராக்கி பாய், கேஜிஎஃப்ல பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா முதல் பார்ட்டில் நடித்த அந்த வயசான பெரியவர், கண் பார்வை இல்லாத நடிக்கிற அந்த பெரியவர் இறந்துருக்க மாதிரி இன்னொருத்தர் இறந்துருக்கிற மாதிரி போட்டு கண்டோலன்ஸ் போட்டிருப்பாங்க டைட்டில் கார்டு. ஸோ அந்த மாதிரி நடக்கும். ஆனால் இதில் என்னென்னா முதல் பகுதி எடுக்கிற சாப்டர் 1 எடுக்கிறாங்க. அதில் அந்த சாப்டர் 1ல் வந்து அந்த சாப்டர் 1ல் தான் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்க. ஸோ வந்து ஏற்கனவே எடுத்த காந்தாரா படத்தில் அவங்க இல்லை. ஏற்கனவே இளம் வயது உள்ள ஒருத்தர் கபில்னு ஒருத்தர், ஒருத்தர் பூஜாரின்னு ஒருத்தர். ஒருத்தர் கபில்ன்றவர் கேட்டால் அந்த ஊரில் ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு நதியில் குளிக்க போயிடறாரு. அங்கே வந்து தண்ணியில் வந்து இழுத்துட்டு போய் மர்மமான முறையில் இறந்துடுறாரு. இன்னொருத்தர் வந்து ஸ்டேஜில் டான்ஸ் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாரு பூசாரின்றவர். இதுக்கப்புறம் அந்த வாகனங்கள் வந்து போயிட்டு இருக்கும்போது வாகனம் கவிழ்ந்து நிறைய பேருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் உயிர் போல நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதே ஊர்லேயே நடக்கும்போது அங்கே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் மாதிரி ஆகி ஒருத்தர் நபருக்கு வந்து காயம் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க கிராமவாசிக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அமானுஷ்ய படங்கள் எடுக்கும்போது ஏற்கனவே ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அமானுஷ்ய படங்கள் எடுக்கும்போது கேட்டால் அந்த இயக்குனர் ஏதாவது ஆயிடுவார், இல்லை அவருக்கு ஏதாவது இடைஞ்சல் ஆகிடும், இல்லை தயாரிப்பாளர் இறந்துருவார், இப்படியான ஒரு இது கேட்டால் சென்டிமெண்ட்லாம் சில இதெல்லாம் இருக்குது சினிமாவில். பொதுவாகவே அமானுஷ்ய படங்கள் எடுத்தாலும் அந்த பேய் படங்கள்லாம் எடுக்கும்போது கேட்டால் அவருக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, அப்படி அப்படி ஆயிடுச்சுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படம் வந்து கிட்டத்தட்ட அமானுஷ்யம் கலந்த ஒரு படம் தான். இதில் இந்த மாதிரி ஒரு அடுத்தடுத்து ஒரு துர்சம்பவம் நடக்கும்போது டோட்டலாகவே வந்து அந்த காந்தாரா படக்குழு கிட்டத்தட்ட ஒரு 75% மேலே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பெரிய ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 400 கோடி பட்ஜெட்டு சொல்கிறாங்க.
ஓகே
அப்போ இவங்களுக்கு வந்து கேட்டால் இந்த மாதிரி தொடர் மரணங்கள் வந்து ஒரு சோர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு
ஆனால் இந்த தொடர்ச்சியாக ரிஷப் ஷெட்டி வந்து தொடர்ச்சியாக எடுக்கிறாரு. அதுக்கான பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு முழுக்க முழுக்க பரிகாரங்கள்லாம் செய்து தொடர்ச்சியாக கேட்டினா வந்து அந்த எந்த சாமியை வச்சு இவங்க படம் எடுக்கிறாங்களோ அந்த சாமியை வச்சே வந்து அந்த கதையை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பரிகாரங்கள்லாம் செய்யறாங்க.
பொதுவாக என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இறை நம்பிக்கை எனக்கு இருக்குது இல்லைன்றது ஒரு பக்கம், எனக்கு வந்து இறை நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு சில நம்பிக்கைகளை மதிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நம்ம நம்புறதுன்னு ஒன்று இருக்குது, அதை மதிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நம்புறதுன்னா நம்ம அதை பற்றி அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகிறதுன்னு ஒன்று இருக்குது. நாம் நம்பலைன்னா வந்து நம்ம ஃபாலோ பண்ண தேவையில்ல, ஆனால் உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்போது ஒருத்தர் நம்பிக்கை இருக்குது, இப்போ எனக்கு இறை நம்பிக்கை எனக்கு இல்லை, என் மனைவிக்கு இறை நம்பிக்கை இருக்குது. என் மனைவி வந்து கோயிலுக்கு போகிறேன்னு சொல்ல கேட்டினா, நான் கோயிலுக்கு போயிட்டு நான் அந்த கோயிலுக்கு வாசலில் உட்காந்துக்கலாம், இல்லை அது முற்றத்தில் உட்காந்துக்கலாம், இல்லை வணங்கிட்டு வரட்டும்னு இல்லை கோயிலுக்கே நான் உள்ளே கூட நான் பயணிக்கலாம், இல்லை அவங்க வந்து ஒரு 14 சுற்று சுற்றுறாங்களா அவங்க கூட சேர்ந்து ஒரு 14 சுற்று கூட நான் சுற்றுறேன். ஆனால் எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நம்பிக்கை இல்லை தான், ஆனால் இன்னொருத்தரோட நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். இப்போ என் மனைவியோட நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். என் நண்பர்கள் கூப்பிட்றாங்க, அப்பா வாப்பா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரலாம், கிரிவலத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு. நான் வந்து அங்கே என்ன பண்ண போகிறேன், நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உதாசனம் வா போகலாம், ரைட், கூட சேர்ந்து போகலாம், பயணிக்கலாம். நம்மளனால் கூட அவங்க நண்பர்களுக்காக நம்ம கூட சேர்ந்து அவங்களுடைய சந்தோஷத்தில் நம்மளும் பங்கெடுத்துக்கிறோம், அவ்வளோதான். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நீங்கள் பண்ணுறியா, ரைட், ஓகே வா, அதோடு நான் சேர்ந்து ஜாலியாக இருக்கிறேன். அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்கணும். அதுக்காக அவங்க சார் தண்ணி அடிக்க போனாலும் கூட சேர்ந்து தண்ணி அடிக்க போகிறதில்ல. சொல்கிறேன் நான், ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது அந்த கூட்டத்தில் இப்போது சில நேரங்களில் ஒரு சிலருக்கு தெரியும் எனக்கு, மஞ்சள் நீராட்டு விழா நடத்துகிறாங்க. அது வந்து கேட்டிங்கன்னா வந்து அவங்களோட குடும்ப வழக்கப்படி அது செய்கிறான்னு வச்சுக்கலாம். அங்கே போயிட்டு ஏங்க இதெல்லாம் எதுக்குங்க வந்து தேவையில்லாமல் வந்து அந்த பிள்ளையை சங்கடப்படுத்துறீங்க, அங்கே போய் நான் வியாக்கியானம் பேசக்கூடாது. அவங்க எனக்கு அழைப்புதல் கொடுத்தாங்கன்னா அந்த போய் அந்த குழந்தைக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அதை செய்கிறோம்.
அது மாதிரி அவங்க வீட்டில் வந்து கேட்டால் ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க. நான் ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், நான் இந்துவாக இருந்தாலும் கூட அவங்க கூப்பிட்றாங்க, அப்பா எனக்கு ரம்ஜான் இருக்குது வாங்கன்னு சொல்லி சொன்னால், ஐயா எனக்கு ரம்ஜான் நான் இந்துங்க நான் அப்படின்னா நான் அப்படி சொல்லக்கூடாது. கூப்பிட்டாங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் போய் அவங்களோட சேர்ந்து கலந்து அவங்க சந்தோஷத்தில் நம்மளும் பங்கேற்கிறது. ஸோ இப்படி தான் இறை நம்பிக்கை நமக்கு இல்லைனாலும் கூட இறை நம்பிக்கை உள்ளவங்களை நம்ம மதிக்கணும், அந்த நம்பிக்கையை மதிக்கணும். பின்பற்றுறது பண்றது என்னுடைய விருப்பம், ஆனால் அந்த நம்பிக்கையை வந்து மதிக்கணும் தவிர அதை போயிட்டு நம்ம உதாசீனப்படுத்துறது, இல்லை குறை சொல்லி சொல்றது, இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, கொச்சைப்படுத்துறது, கேவலப்ப அப்படி பண்ணக்கூடாது. அப்படிதான் நான் பார்க்குறேன். இந்த இடத்துல நான் கேட்டீங்கன்னா அங்கே அந்த குழு என்ன செய்யறேன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு நம்பிக்கையோட அந்த முழுக்க முழுக்க அந்த பஞ்சுருளின்ற அந்த சாமி, குளிகான்ற சாமியை வச்சு தான் அந்த படமே. அந்த முதல் பார்ட்டில் அவங்க ரொம்ப தெளிவாகவே எடுத்திருந்தாங்க. கடைசி காட்சி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கிளைமேக்ஸ் காட்சி. எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் அந்த நிலத்துக்காக நீங்கள் சண்டை போட்டுக்காதீங்க. ஒரு ராஜா கொடுத்த வந்து தானமாக கொடுத்த அந்த நிலத்தை மீண்டும் கைப்பற்றுறதுக்கு அவங்க பரம்பரையில் இருக்கவங்க சில நடவடிக்கை எடுக்கிறாங்க அந்த கிராம மக்கள் கிட்ட இருந்து. அந்த கிராம மக்களும் தங்களுக்கு சொந்தமான ஒரு சாமியை வந்து ராஜா வந்து கேட்குறாரு, பாதி நிலம் கொடுத்து கேட்குறாரு சொல்லி கொடுத்தது மிகப்பெரிய தவறு. ஆனால் அப்படி அந்த மக்கள் கொடுத்த பிறகு அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த நிலத்தை மீட்டெடுக்கிறதுக்கு, மறுபடியும் பிடுங்கிறதுக்காக. அந்த சாமி பாட்டுன்னு இந்த கிராம மக்கள்கிட்டே இருந்திருக்கலாம், ராஜா கிட்ட நிலம் இருந்திருக்கலாம். ராஜா வந்து நிம்மதி இல்லைன்னு சொல்லி சாமி கேட்கும்போது சாமிக்காக அந்த வந்து கொடுக்கும்போது தானமாகவும் கொடுக்காம நிலத்தை கேட்குறாங்க. இந்த சாமி நீ இருக்கணும்னா எங்களுக்கு நிலம் கொடுன்னு சொல்லி கேட்கும்போது அவர் பாதி நிலத்தை கொடுக்குறாரு. ஆனால் அந்த பாதி நிலத்தை வந்து அந்த பரம்பரையில் ராஜாவோட பரம்பரையில் வர்றவங்க மீட்டு மறுபடியும் அவங்க வந்து பறிக்கிறதுக்கான சில நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனால அந்த கிராம மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கிடையில் அந்த கிராம மக்கள் கிட்ட இருந்து அரசு வந்து என்ன செய்யணும்னா நவீன காலம் மாறும்போது அரசு வந்து கையகப்படுத்த நினைக்குது அந்த கிராம மக்கள் கிட்ட இருந்து அந்த இயற்கை வளங்களோடு இருக்கிற அந்த மலையும் அந்த மலை சார்ந்த பகுதிகளும். ஸோ இந்த மும்முனை போட்டியில் போராட்டத்தில் தான் வந்து கடைசியாக வந்து அந்த குளிகா அந்த அந்த பஞ்சுருளின்ற அந்த சாமியும் சேர்ந்து குளிகான்ற அந்த நடனம் ஆடி கடைசியாக வந்து அந்த சாமி என்ன செய்வான்னு கேட்டால் இவங்க மூன்று பேரையும் வந்து ஒற்றுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு காட்டில் போய் மறைஞ்சு போயிடுற மாதிரி இருக்கும்.
சார், இப்போ அந்த அபசகுணம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, தடங்கல்கள் வருது, நிறைய பேர் இறந்து போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல ஒருவேளை அது வந்து யதார்த்தமா நடந்தாலும் படக்குழுவினரே வந்து இது அந்த சாமி குத்தம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நம்ம அப்படி வந்து ஒருபோதும் அவங்க எடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, ஏற்கனவே இந்த படம் வந்து பெரிய அளவில் விளம்பரமே இல்லாமல் பெரிய அளவில் ஹிட் ஆயிடுச்சு. எல்லா ஸ்டேட்லேயும் இந்த படம் வந்து மொழியாக்கம் பண்ணி ஓட்டினாங்க. வெறும் பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான். ஒரு 20 கோடி என்ன தான் செலவு பண்ணி எடுத்தாங்க. 200 கோடிக்கு மேலே படம் வந்து வசூலாச்சுன்னு ஒரு தகவல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் சேர்த்து அப்போது ஒரு விளம்பரத்துக்காக இதை பண்ணுறாங்களான்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா உயிர் போயிருக்கு. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு வந்து ஆற்றுல குளிக்கும் போது இறந்துருக்காரு, இன்னொருத்தர் ஸ்டேஜ் ட்ராமாவில் நான் ஸ்டேஜில் வந்து ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது விழுந்து இறந்துருக்காரு ஹார்ட் அட்டாக்ல. ஸோ அப்படிங்கும்போது இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக பண்ணாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியல. ஒரு நம்பிக்கை அந்த மக்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து சாமி படம் எடுக்கும்போது ஏதாவது ஒரு வேலை நம்ம பிழையா ஒரு முறையாக பூஜையெல்லாம் வந்து இப்போலாம் திருடுறதுக்கு போகிறதுக்கே பூஜை போட்டு போகிறான்னு சொல்கிறாங்க இல்லையா? கொலை பண்ணுறதுக்கு போனாலே கத்தியெல்லாம் சாமி கிட்ட வச்சு வணங்கிட்டு போய் கொலை பண்ணுறதா சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு படம் எடுக்கும்போது ஒரு வேளை இந்த பூஜை புனஸ்காரங்களை ஏதாவது சொல்கிறாங்களே, விரதம் இருக்கிறதா சொல்கிறாங்க இல்லையா?
நயன்தாரா கூட அவங்க வந்து சாமி படம் எடுக்கிறதுனால விரதம் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி என்னன்னா வந்து ஏன்னா இதெல்லாம் குலதெய்வங்கள்ன்றதுனால வலிமை அதிகம். இப்போ பெரிய சாமிங்கள்லாம் அவங்கெல்லாம் வந்து நம்மளை மன்னிச்சிருவாங்க.
ம்.
இப்போ ஈஸ்வரன், சிவன், வந்து மற்ற பெரிய பெரிய சாமிங்கள்லாம் இருக்காங்கல்ல. பட் குலசாமி நம்ம கட்டினா ரொம்ப உங்களுக்கு தெரியுமே, அது வந்து வலிமையானது சொல்லுவாங்க. எல்லைச்சாமி இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்படிங்கும்போது அந்த சாமி அதுதான் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டேன்னா நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லையோ மதிக்கணும். அந்த வழிபாட்டு முறை வந்து ஒழுங்காக இருக்கணும், முறையாக இருக்கணும்.
ம்.
இப்போது ஒருத்தர் வந்து ஒரு தெருவை வந்து அசுத்தம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன சொல்கிறாங்க, ஏன்ப்பா தெருவை அசிங்கம் பண்ணுற அப்படின்னா. இதே வந்து ஒரு கோயில் வாசலாண்ட யாராவது ஒரு அசுத்தம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பார்வை எப்படி இருக்கும்? நமக்கு சாமியே கும்பிடாதவங்க கூட இருக்கட்டும், ஏன்பா கோயிலாண்ட வந்து இப்படி பண்ணுறியப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. கோயில்கிட்ட சுத்தமாக வச்சிருக்கணும், நீங்கள் என்ன கோயில்கிட்ட வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ போன வாரத்தில் ஒரு காட்சி பார்த்தேன். ஒரு ஸ்கூல், ஒரு தனியார் பள்ளி தான். அந்த தனியார் பள்ளி வாசலில் வந்து இருக்கிற அந்த பிளாட்ஃபார்ம்லேயே வந்து பீர் பாட்டில் கிடந்துச்சு. அப்போ என் மனசில் அப்படி டக்குன்னு வந்து கட்டினா, அடப்பா இங்க பள்ளிக்கூடத்தாண்ட போய் வந்து பீர் பாட்டில் போட்டு வச்சிருக்கிறாங்களே. இப்போ இதே சாலையில் இருந்துன்னா நம்ம பார்வை வேற மாதிரி இருந்திருக்கும். ரோட்டில் வந்து குடிச்சிட்டு போட்டு போயிருக்கானுங்க பாட்டில் அப்படின்னு.
அப்படின்னு தோணும்.
ஆனால் ஸ்கூலில் போடும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமாகுது. அது மாதிரி சாமி மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைனாலும் கூட அந்த கோயிலாண்டை வந்து கோயில்கிட்ட வந்து சுத்தமாக இருக்கணும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காந்தாரா விஷயத்தில் பார்க்கும்போது கேட்டினா, ஒருவேளை யாராவது இந்த மாதிரி நம்பிக்கை உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா மதிக்கிறவங்களும் சொல்கிறேன், ஒருவேளை இந்த படம் எடுக்கும்போது ஏதாவது ஒரு தப்பு தண்டா பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கூட வந்திருப்பாங்க. சில நேரங்களில் சபரிமலையில் பயணிக்கும் போது ஒருத்தர் யாராவது கல்லில் இடிச்சுக்கிட்டு காலில் ரத்தம் வந்துடும்.
ம்.
அப்போது வந்து பின்னாடி இருக்கிற சொல்லுவார் கேட்டினா, சாமி விரதம்லாம் கரெக்டாக இருந்தீங்களா சாமி அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வாக்கில் கேட்பார் ஒரு வார்த்தை. என்ன சாமி காலில் அடிபட்டுச்சா, பார்த்து பார்த்து வாங்க சாமி, என்ன சாமி விரதம்லாம் கரெக்டாக இருந்தீங்களா சாமின்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க போகிற போக்கில். அந்த மாதிரி இந்த படம் எடுக்கும்போது சிலர் வந்து பின்பற்றக்கூடிய விஷயங்கள் வந்து சரியாக ஏதாவது பண்ணாமல் விட்டாங்களோ அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் படம் வந்து ஷூட்டிங் தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. படம் வந்து ட்ராப் ஆகலை, படம் நிற்கலை.
காந்தாரா படக்குழுவுல நடந்த விஷயங்கள் குறித்து எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.